இப்ப mgr விசுவாசிகள் இப்ப அந்த கட்சியிலே இல்லைன்னு சொன்னீங்க. இப்ப கே சி பழனிசாமி போன்ற mgr ஆதரவாளர்கள்லாம் கூட வந்து நீங்க எதிர்முகமான திமுகவில் இணைஞ்சது தவறு, இது வந்து அரசியல் கோழைத்தனம் அப்படிங்கிற மாதிரிலாம் விமர்சிச்சிருக்காங்க. நீங்க உள்ளுக்குள்ளே இருந்து ஃபைட் பண்ணிருக்கீங்க, நீங்க எதிர்முகாமுக்கு போறது வந்து சரியான முடிவா அப்படின்லாம் கேட்டிருக்காங்க.
நான் ஃபைட் பண்ணிட்டு தான் இருக்கேன், இருந்தேன் இவ்வளோ நாளாக உள்ளே இருந்தால் ஃபைட் பண்ணேன்.
ம்.
ஃபைட் பண்ணதுனால தான் என்னை நீக்க வச்சாங்க. வேறு என்ன காரணம் நீக்க வச்சாங்க? என்னை கட்சியிலேருந்து நீக்கினதுக்கு என்ன காரணம்? நான் வந்து போன தேர்தலில் வந்து அதிமுக தோற்று போச்சு. தோற்ற உடனே தலைமையில் செயற்குழு கூட்டம் நடந்தது. செயற்குழு கூட்டத்தில் என்ன பேசணும் சொல்லுங்கள், நீங்களே சொல்லுங்கள், ஒரு பத்திரிகையாளர். அந்த கூட்டத்தில் என்ன பேசணும், தோத்ததுக்கு என்ன காரணங்கிறத பற்றி பரிசீலிக்கணுமா இல்லை? அந்த பரிசீலனையும் நடக்கலை. அதுக்கு பதிலாக என்ன நடந்துச்சு, யாருக்கு எதிர்கட்சி தலைவர் பதவிங்கிறத பற்றி தான் அங்கே விவாதம் நடந்துச்சு. அதில் வந்து ஓபிஎஸ்ஸா அல்லது நம்ம இவர் எடப்பாடி எடப்பாடியாரா அப்படிங்கிறது தான் அங்கே நடந்தது. அப்போ கூட நான் சொன்னேன், இது என்னங்க இது, தோற்று போயிட்டோம், ஏன் தோற்று போயிட்டு டிஸ்கஸ் பண்ண மாட்டேங்கிறியே. நான் ஏற்கனவே சொன்னேன், பத்து புள்ளி அஞ்சு கொடுக்காதீங்க, bjp கூட்டணி வைக்காதீங்க, பிரிஞ்சு போனவங்களெல்லாம் சேருங்க, சேர்த்தா கவர்மெண்ட் வந்துடும் நான் சொன்னேன். யாரும் கேட்கல. அதை அது மூணு செஞ்சுருந்தா இப்போ கவர்மெண்ட் வந்துருங்கிறத நம்ம உணர்றோம், இப்போ நமக்கு நல்லா தெரியுது. அப்போ நீ எதுக்கு இப்படி பண்ணீங்க? அப்போ ஏற்கனவே வந்து எடப்பாடி பழனிசாமின்னு தோத்தாலும் பரவாயில்ல, நம்ம எதிர்கட்சி தலைவராக இருந்தால் போதும் அப்படின்னு நினச்சி இந்த தேர்தலை சேர்ந்துச்சாரா அப்படிங்கிற சந்தேகம்லாம் எனக்கு வருது. ஆனால் மொத்தத்தில் நான் என்ன நினைக்கிறேன்னா, இந்த தேர்தல் நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தல் எடப்பாடி பழனிசாமி அண்ணனுக்கு வெற்றி, அதிமுகவுக்கு தோல்வி அப்படின்னு சொல்லிட்டு வந்து உட்கார்ந்தேன்.